பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு பேசி பேசி.
1959இல் மதுரையில் பிறந்தவர் நடிகர் பாண்டியன். பாரதிராஜா இயக்கத்தில் மண்வாசனை திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். தொடர்ந்து ஏராளமான தமிழ் திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். இவற்றில் புதுமை பெண், ஆண் பாவம், திருமதி ஒரு வெகுமதி, நாடோடி தென்றல், கிழக்கு சீமையிலேயே போன்ற படங்கள் இவருக்கு பெயர் பெற்று தந்தன. குரு சிஷ்யன் திரைப்படத்தில் ரஜினிக்கு தம்பியாக நடித்திருப்பார். இவர் நாளடைவில் பட வாய்ப்புகள் குறைந்ததும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வந்தார். 2001ஆம் ஆண்டு அதிமுகவில் இணைந்து கட்சி கூட்டங்களில் பேசி வந்தார். நோய்வாய்ப்பட்டிருந்த பாண்டியன் 2008 ஜனவரி 10 அன்று மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தனது 48வது வயதில் காலமானார். இவருக்கு லதா என்ற மனைவியும் ரகு என்கிற மகனும் உள்ளனர். சமீபத்தில் நடிகர் பாண்டியனின் மகன் ரகு அவர்கள் அளித்த பேட்டி ஒன்றில், என் அப்பா மிகவும் வெகுளி, அப்பா கூட இருந்தவர்கள் அப்பாவை குடிக்க வைத்து ஏமாற்றி விட்டனர். நான் பட வாய்ப்பிற்காக பல கம்பெனிகளில் வாய்ப்பு கேட்டு பலன் இல்லாததால் சென்னையில் இருந்த சொத்துக்களை எல்லாம் விற்று மதுரையில் செட்டில் ஆகிவிட்டதாக கூறியிருந்தார்.